நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்திய பட்ஜெட் குறித்து மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையுடன் வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. இதைத் தொடர்ந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்ய இருக்கிறார். இது நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யக்கூடிய எட்டாவது பட்ஜெட் ஆகும். அதன்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதிய குழு ஊதிய உயர்வு உள்ளிட்டவை இந்த பட்ஜெட்டில் இடம்பெறுகிறது. இதனால் பட்ஜெட்டில் புதிய மாற்றங்கள் ஏற்படலாம் என்று பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. மொத்தம் இருபத்தி ஏழு அமர்வுகளாக நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் நிதி ஒருங்கிணைப்பு, வரி முறையை எளிமைப்படுத்துதல் மற்றும் முதலீடு சார்ந்த வளர்ச்சி ஆகியவற்றில் பட்ஜெட்டில் கவனம் செலுத்தப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொது செலவினங்களை அதிகரிப்பது, நிதி பற்றாக்குறையை குறைப்பது, தனியார் துறை முதலீட்டை ஊக்குவித்தல் மற்றும் வரி சீர்திருத்தங்கள் இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்களிடையே எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. மேலும் பிஎம் கிசான் உதவித்தொகையை இரட்டிப்பாக்க கோரி தற்பொழுது பல்வேறு கோரிக்கைகள் எழுந்துள்ளன. கடந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் பிஎம் கிசான் திட்டத்துடைய நிதி உதவி இரட்டிப்பாக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. ஆனால் அது குறித்த அறிவிப்புகள் எதுவும் வெளியாகவில்லை. எனவே இந்த முறை பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் பொழுது ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுவதை பனிரெண்டாயிரம் ரூபாயாக மாற்றி அமைத்து வழங்குமாறு நாடாளுமன்ற குழு தலைவர் தலைமையிலான குழு மோடி அரசிடம் பரிந்துரைத்துள்ளது. இதனால் இந்த முறை பட்ஜெட் அறிவிப்பில் பிஎம் கிசான் தொகை இரட்டிப்பாக்க வேண்டும் என்பதே அனைத்து விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடரானது வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதி குடியரசுத் தலைவர் அவர்கள் தலைமையில தொடங்குறதுக்கு இருக்கு. பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்யறதுக்கு இருக்காரு. இந்த பட்ஜெட் குறித்த எதிர்பார்ப்பு பொதுமக்களிடையே அதிக அளவுல இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா பிஎம் கிசான் உதவித்தொகையானது இந்த ஆண்டு பட்ஜெட்ல இரட்டிப்பாக்கப்பட வேண்டும் என்று அனைத்து விவசாயிகளும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.